இந்த காவல்துறை, இதே திராவிட மாடல் ஸ்டாலின் அரசு என்ன செய்து கொண்டிருந்தது? அப்ப அப்ப என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க? அது உங்களுக்கு மத கலவரத்தை தூண்டுற மாதிரி தெரியலையா? முதலமைச்சர் ஸ்டாலின் இதுக்கு பதில் சொல்லணும். ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு எம்எல்ஏ இங்க வந்து கலவரத்தை தூண்டவில்லையா? ஒரு ஆடு தோல்ல போட்டுக்கிட்டு தேதி அறிவிச்சு நேரம் குறிச்சு நாங்க மேல போய் கந்தூரி கொடுப்போம், ஆடு பலியிடுவோம், நேர்த்திக்கடன் கொடுப்போம் அப்படின்னு அட்டகாசம் செய்யும் போது இதே தமிழ்நாடு அரசு, இதே மாநகர காவல்துறை
வேடிக்கை தானே பார்த்தீங்க, ரிமாண்ட் பண்ணீங்களா? அந்த ராமநாதபுரம் எம்பி, அந்த ராமநாதபுரம் எம்பிக்கு இங்க என்ன வேலை? அவரை கைது செய்தீர்களா? ஆனா அதெல்லாம் உங்களுக்கு மத கலவரத்தை தூண்டுற மாதிரி தெரியல. அவங்க செஞ்ச எந்த விஷயத்துக்காகவும் யாரையும் நீங்க
ரிமாண்ட் பண்ணல. ஏற்கனவே எத்தனை எஃப்ஐஆர் இதே திருப்பரங்குன்றம் காவல்துறை போட்டிருக்கு. எஃப்ஐஆர் போட்டீங்களே, வெடிகுண்டு பாம் வெடிகுண்டு வைத்த தீவிரவாதிகள்
இன்னைக்கு வந்து அந்த மலைக்கு பின்னாடி
பண்ணப்பட்டது கிடையாது. வெள்ளைக்கார ஆட்சியை விட கொள்ளைக்கார ஆட்சியில நோட்டீஸ் கொடுத்திருக்க, நோட்டீஸ் கொடுத்திருக்க, என்ன ரிமாண்ட் பண்றீங்க? நீதிமன்றம், உயர் நீதிமன்ற நீதி அரசர்கள் இன்னைக்கு உங்களுடைய நூத்தி நாற்பத்தி நாலுக்கு சவுக்கடி கொடுத்திருக்கிறாங்க.
இது இதே மதுரையில இதே மதுரையில
காவி படையினுடைய எழுச்சி என்ன, இந்து முன்னணியோட வளர்ச்சி என்ன என்பதை நிரூபிக்கும் விதமாக இன்னைக்கு இந்துக்களுடைய போராட்டமாக
முருகனுடைய போராட்டமாக இன்னைக்கு மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டிருக்கிறோம். இது நம் அனைவருக்கும் கிடைத்த வெற்றி. அதனால் முருகன் மலையை மீட்கும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். இந்த போராட்டம் அறப்போராட்டம் தொடரும் தொடரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல்
வெற்றி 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 வேல் வீர வீர வீரவேல் வெற்றி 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 வேல் வீர வீர வீரவேல் காப்போம் காப்போம் கந்தன் மலையை காப்போம், காப்போம் காப்போம் Thiruparankundram காப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, Thiruparankundram முருகனுக்கு. அடுத்தபடியாக நம்முடைய நிகழ்ச்சிக்கு உரையாற்ற புதுச்சேரி மாநில மாநில தலைவர் ஆவா சங்கிகுமார்ஜி அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
எல்லாம் வல்ல பராசக்தி அன்னை புவனேஸ்வரி தேவி நம் அனைவரும் காக்கட்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு, கடலா தலை அலையா அப்படின்ட்டு. இப்ப எனக்கு வெறும் தலையலைய மட்டும்தான் தெரியுது. நூத்தி நாற்பத்தி நாலு தடை விலக்கி கொள்ளப்பட்ட பத்தே நிமிடங்கள்ல இந்த இடத்துல வீரவேல் வெற்றிவேல் ஐயா ஸ்டாலின் ஐயா முதலமைச்சரே, உங்க இயக்கத்தால முடியுமா? உங்க இயக்கத்தால முடியுமா? இந்த தடை விலக்கி கொண்ட பத்தே நிமிஷம் இந்த இடத்துல வீரவேல் வெற்றிவேல் கோஷம் முழங்கியது. இத்தனை கூட்டம் உங்களால கூட்டி காட்ட முடியுமா? உங்க இயக்கத்தால முடியுமா? ஏன் இதை சொல்றேன்னா, இந்துக்கள் இஸ்லாமியரோட ஆட்சியை பார்த்தவர்கள், எட்நூறு ஆண்டுகள் இஸ்லாமியர் ஆட்சியில் கொடுமை அனுபவித்தார்கள். இதே மதுரையில மீனாட்சி அம்மன் கோவில் அறுபது ஆண்டுகள் மூடி வைக்கப்பட்டு இந்துக்களால் திறக்கப்பட்டது. இது வரலாறு, படிச்சு தெரிஞ்சுக்கோ முதலமைச்சர் அவர்களே, படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. கிறிஸ்தவ படைகள் இந்த நாட்டில் ஆட்சி செய்த போது இதே இந்துக்கள் எழுச்சி பெற்று மறவர்களால் வீரமறவர்களாக பலிதானம் செய்யப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்டார்கள் கிறிஸ்தவர்கள் இந்த மண்ணிலிருந்து. இதே மண்ணில் ராமகோபாலன் மிலேச்சர்களால வெட்டி சாய்க்கப்பட்டு அவருடைய ரத்தத்தின் எழுச்சினால இங்க பாரு எழுச்சி பெற்றிருக்கக்கூடிய மக்கள் தொண்டர்களை. இந்த இந்து இயக்கம் சும்மா வந்த இயக்கம் கிடையாது. நீ பாரு, வீட்டு வாசப்பல்ல கொண்டு போலீஸை நிறுத்தி பார்த்த எல்லா தொண்டர்களையும் ஒவ்வொருத்தர் வீட்டு வாசப்பல்லையா மாவட்ட தலைவர் வீட்டு வாசப்பல்ல போலீஸை கொண்டு போய் போட்டு பார்த்தேன். அப்புறம் எப்படி அந்த கூட்டம் இங்க வந்துச்சு? எப்படி இந்த கூட்டம் இங்க வந்துச்சு? ஏன்
எங்களுக்கு தடை போட முடியாது. உன் போலீசால முடியாது. நீ கூலி எவ்வளவு கொடுத்தாலும் போலீஸ் எங்களை கட்டுப்படுத்த முடியாது. உனக்கு மேல நீதிமன்றம் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, அதுக்கு மேல மத்திய அரசாங்கம் ஒரு அரசாங்கம் இருக்கு. உனக்கு ஆட்சிக்கு மோடி ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அப்ப நீ எங்களை அடக்கி வைக்க முடியாது. சும்மா இந்த பசுப்பதாசு இந்த புடிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த வித்தனை எங்க கிட்ட வேண்டாம். இன்னொரு கிட்ட உன் பேச்ச பலிக்காது. நீ வேற எங்கேயாவது வச்சுக்கோ. நீ சர்வாதிகாரியும் உன் கட்சிக்காரங்க பேசிக்கோ. எங்க கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீ எங்களுக்கு ஒரு கிழமை சர்வாதிகாரி ஆக முடியாது. எங்களுக்கு சர்வாதிகாரி இருக்காங்க, மேல இருக்காங்க. அவங்க ஒரே இடத்துல கொடுத்தா புரட்சியாளர் நாங்க தரோம், புத்திசாலி நாங்க புத்திசாலி, எங்களுக்கு தெரியும். என்ன வித்தக்காரங்க எங்க கிட்ட எவ்வளவு நேரத்துல மக்கள் கூட்டம் வந்துச்சு. இது மக்கள் எழுச்சி. குன்று இருக்க இடமெல்லாம் குமரன் இருக்க இடம் சொல்லுவாங்க. ஏ, குன்று இருக்கிற இடத்துல சிக்கந்தருக்கு ஏரியா இடம்? என்ன ஊரியான சிக்கந்தரு? யார் யார் சிக்கந்தரு? வரலாறா என்ன இடம்? ஒருத்தன் கேட்டா கோரி பாத்திரம் போச்சுன்னு சொல்றான். யூடியூப்ல பார்த்தா ஒருத்தன் ஓடி போய் வந்துக்கிட்டான், அவனை கொண்டுட்டாங்க, மதுரை மன்னருடைய சிப்பாய்களை கொண்டுட்டாங்க. அதனால ஓடி வந்தவனுக்கு ஒரு
ஒரு தர்கா தேவையான்னு கேட்கறான். நான் சொல்லல, கூகுள்ல சொல்லுது. கூகுள்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தன் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான் சிக்கந்தர்,
அவனை திருப்பாண்டிய மன்னர்களுடைய திருப்பாண்டிய மன்னனுடைய சிப்பாய்கள் போய் கொண்டுட்டாங்க. அந்த ஓடி வந்தவனுக்கு எதுக்காக தர்கா? ஓடி வந்தவன் எப்படி சாமியார் ஆக முடியும்? ஆக இன்னொரு வரலாறு சொல்லுது, இந்த கம்பன் அப்படி சொல்லிட்டு வந்தவங்க படையெடுத்து வந்தவங்களை வேத்து போறான்னா அவனுக்கு தர்கா கோரி பாரத்தில் இருக்குன்னு சொல்லுது. ஆக வரலாற்றுல இந்துக்களுடைய மலைன்றது காலகாலம் தொட்டு எத்தனை ஆண்டுகள் முழுக்க இருந்துட்டு இருக்கு. நாங்க மாத்தி பாட முடியுமாயா? திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதுவும் என்ன பண்ண முடியும்? நாங்க போயிட்டு சிக்கந்தர் மலையில நீ சிரித்தால் முருகா, நாகூர் தர்காவில எதிர்வரைக்கும் நான் பாட முடியும்? என்னையா படுபாவித்தனமா இருக்குது? ஏய்யா, நாங்க எப்படி மாட்டிக்க முடியும்? இது முடியாது. நான் ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன், தயவு செஞ்சு உணர்வின் மீது கையெறியாதீர்கள், இந்துக்களை காயப்படுத்தாதீர்கள். உங்களோட அப்பா அம்மா யார் கிடையாது, ஐயா கொண்டாங்களே அப்படி கத்திட்டு போறதுக்கு.
போலீஸ் தூக்கணும், ஒருத்தவனும் அசையல. ஐயா பாரத் மாதா கி ஜெய், ஓம் காளி ஜெய் காளி, வீரவேல் வெற்றிவேல், இதான் எங்க ஆளுந்து வரோம். ஐயா கொல்றாங்களே அப்படி வரவே வராது, வரல. சரியா? அதனால ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், தயவு செய்து உணர்வு மீது விளையாடாதீங்க, இந்துக்கள் உணர்வுகளை புண்படுத்தாதீங்க, இந்த முருகர் மலை மீது வேற எதுவும் அனுமதிக்காதீங்க. இந்துக்களுக்கு உணர்வுகள் மதிப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி கொடி வந்து வரிசையில் இருக்கணும். ஒரு குறிப்பு கொடுத்தா கடைபிடிக்கிறது நம்முடைய அழகு. பாருங்க, கச்சா முச்சான்னு இருக்கக்கூடாது. அழகா ஒரு வரிசைக்கு வரட்டும் ரெண்டு பக்கமும். இங்க இருந்து பாருங்க, லைவ் போடுறாங்க, மாலை முரசுல போட்டிருக்காங்க, அங்க இருந்து தினத்தந்தியில யார் யாரோ வந்திருக்காங்க. பார்க்கிற போது அழகா இருக்கணும், கட்டுப்பாடாகவும் இருக்கும். அதனால சங்கு ஊதலாம் சகோதரர்கள் நடுவுல ஊதுங்க, பேசுற போது ஊதாதீங்க. ஏன்னா பேசுற போது கவனம் சொல்லுது எது. ஒரு சில கட்டுப்பாடுகளை நாம கடைபிடிக்கணும். லட்சம் பேர் இருந்தா கூட கட்டுப்பாடு கட்டுப்பாடு. அதனால அதை கொஞ்சம் கவனிக்கணும். அந்த வரிசையில அழகா நிறுத்துங்க. காவி கொடி ரெண்டு பக்கமும் ரெண்டு வரிசையில.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. காப்போம் காப்போம், திருப்பரங்குன்றம் காப்போம். நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு அடுத்தபடியாக உரையாற்றுபவர் ஆர் எஸ் எஸ் தென்பாரத தலைவர் வணக்கத்திற்குரிய இரா வன்னிராஜன்ஜி அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரெண்டே ரெண்டு விஷயம்தான் இங்க குழுமி இருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியோர்கள், பேரன்பு நிறைந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ரெண்டே ரெண்டு கருத்து. இறைவன் நம்மோட தான் இருக்கிறான்.
வெற்றி வடிவேலன் நம்ம கூட தான் இருக்கிறான்.
சுற்றி நில்லாதே பகையே துள்ளி வருகுது வேல், மகாகவி பாரதி. அதனால இறைவன் நம்ம கூட தான் இருக்கிறான். ஆறு பண்புகள் நம்முடைய இந்து சமுதாயத்துல ஏற்கனவே இருக்கிற பண்புகள் அது வளர்க்கணும். ஒவ்வொரு கிராமந்தோறும் வளர்க்கணும். ஒவ்வொரு வீட்டிலையும் அம்மா மாறு குழந்தைகள் மத்தியில இந்த பண்புகளை வளர்க்கணும். வளர்த்தா இறைவனுடைய அனுகிரகம் முழுமையா நமக்கு இருக்கும், நம்ம சமுதாயத்துக்கு இருக்கும். அது என்ன அப்படி சொன்னா உழைப்பு, கடுமையான உழைப்பு.
ரெண்டாவது விஷயம் தைரியம். மூணாவது விஷயம் துணிச்சல், சாகசம். உத்தியமம், சாகசம், தைரியம். நாலாவது விஷயம் புத்தி, அறிவாற்றல். அஞ்சாவது விஷயம் சக்தி. ஒற்றுமையில தான் சக்தி இருக்கு. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த பலம், இந்த சக்தி ஒற்றுமையினால. சக்தி அஞ்சாவது. பராக்கிரமம் ஆறாவது பண்பு. இந்த ஆறு பண்புகளும் நிறைந்தவர்களாக
இந்து சமுதாயம் ஆகிற சமயத்துல இறைவன் நம்ம கூட தான் இருப்பான் அப்படி நம்முடைய பெரியவங்க சொல்லி இருக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்முடைய ஹிந்து சமுதாயத்தினுடைய மனநிலை நம்ம தமிழ்நாட்டுல மாறி அமைய போகுது. யார் ஆதாரம்? நாம் எல்லாம் தான் ஆதாரம். எப்படி மாறி அமைய போகுது? ஐயா, இனிமே பணம் கொடுத்தலாம் எங்க ஓட்டை வாங்க முடியாது. எவரெல்லாம் ஹிந்து சமுதாயத்தினுடைய
சொன்னது எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணுங்க. நாளைக்கு ஒரு ஒரு அதிகாரிக்கு எதிராகவும் ஒரு ஒரு ஊர்லயும் வழக்கு கொடுக்கணும். அப்ப அங்க இருக்கிற காவல்துறையினர் நம்மை கைது செய்கிறார்கள், வீட்டு சிறையில வைக்கிறார்கள் என்றால் அரசியல் சட்டப்பிரிவு இருபத்தி ஒண்ணுக்கு விரோதமாக, ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு எதிராக நம்மை சிறை வைத்திருக்கிறார்கள். ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியையும் கோர்ட்டில் ஏத்த வேண்டியது நம்மளோட கடமை. இது இறுதி பாடமா இருக்கணும். இறுதி பாடம். இந்துக்களை தொடாதே. ஏன்னா நவாஸ் கனி வந்தா நடுங்குது உங்களுக்கு காலு, மானங்கட்ட கூட்டம். நவாஸ் கனியின் கைக்கூலிகள் இன்னைக்கு தமிழகத்தில் ஆட்சியில இருந்து கொண்டு இன்னைக்கு குறைஞ்சது அஞ்சு லட்சம் இந்துக்கள் கூடியிருப்பார்கள். பல்லாயிரக்கணக்கான இந்து நிர்வாகிகள், இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள், HinduMunnani, பாரதிய ஜனதா கட்சி எல்லாரையும் சிறையில அடைச்சு வச்சுட்டு என்ன பண்றீங்க? இந்த சிக்கந்தர் என்கின்ற நபர் பிறக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு காசி விஸ்வநாதர் கோயில் மேல இருக்கு. நான் மேல ஏறி காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு தான் வந்தேன். அப்போ இந்த சிக்கந்தர் எதுக்கு மேல போனா? இதுக்கு பதில் வரணும். ஏன்னா மேல யாரும் குடியில்லை.
இன்னைக்கு என்ன சால்ஜாப்பு சொல்றான், நான் தர்காக்கு போறேன்னு. இல்ல, அன்னைக்கு அதுவும் இல்லையே. அப்ப ஏன் போனா? அங்க இருந்த காசி விஸ்வநாதர் கோயிலை இடிப்பதற்கு போனான் என்றுதான் ஊரிலே எல்லோரும் பேசுகிறார்கள். அதனால நம்முடைய கோவிலை இடிக்க போனவனுக்கு அங்க தர்காவா? இன்னொன்னு அரசாங்க ரெக்கார்டுல இருக்கு, அந்த சிக்கந்தர் அவருடைய சமாதி இருக்கிறது கோரிப்பாளையத்துலன்னு. கோரிப்பாளையத்துல ஏற்கனவே ஒரு சமாதி இருந்தா மேல இருக்கிறது போலிதானே, பொய்தானே. நம்முடைய முருகனுடைய முதற் படை வீட்டை அபகரிக்கும் திட்டம் தானே. அதனால இந்த சமயத்துல நான் சொல்றேன், இந்துக்கள் நாம் இப்பொழுது வாழாவிருந்தால் நம் தமிழ் கடவுள் முருகனையும் தரித்திரனாக்கி விடுவார். முப்ப முதல் படை வீட்டை கூறு போடுறதுக்கா யாருக்கு உரிமை இருக்கு? நீங்க ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நாற்பத்தி இரண்டு முதல்ல முகமது அலி ஜின்னா பாகிஸ்தான் கோரிக்கை வைக்கிறான். நாற்பத்தி நாலுல லாகூர்ல மாநாடு நடக்குது பிரிவினை கேட்டு. அப்ப முகமது அலி ஜின்னா சொன்னது என்ன? Either concede Pakistan or face civil war. ஒன்னு பாகிஸ்தானை குடு, இல்ல உள்நாட்டு யுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்னு. அப்பொழுது நம்முடைய சட்ட மேதை பீம்ராவ் அம்பேத்கர் அவர்கள் தான் தெளிவாக தன்னுடைய கருத்தை தெரிவித்தார். Conceding Pakistan will not solve this threat to civil war. Pakistan கொடுக்கின்ற காரணத்தால் நமக்கு இருக்கின்ற உள்நாட்டு போர் அது போகாது. It will not solve. அதுதான் இப்ப தொடர்ந்து கொண்டிருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, நாற்பத்தி ஏழுக்கு முன்பாக இந்த நாட்டை பிரிவினை செய்யக்கூடாது என்று டாக்டர் பீமராவ் அம்பேத்கர் அவர்கள் நம்முடைய அரசியல் சட்டத்தை நமக்கு தந்த சட்ட மேதை அவர் சொன்னார், partition will not resolve the threat of civil war. அதுதான் இன்னைக்கு உள்நாட்டு யுத்தத்திற்கு இந்துக்களை வம்பிழுப்பதற்காக நாவாஸ்கனி அங்க மேல போறாப்புல ஆடு கோழியோடு. ஆகவே நாம இன்னைக்கே இது முளையிலேயே கிள்ளி எறியாவிட்டால் மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டி வந்துவிடும். இன்னைக்கு நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு என்ன சொல்லி இருக்கு? அயோத்தி மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தடை பண்ணானா. ஏ அதான் ஆரம்பமே, அதுதான் ஆரம்பமே. அயோத்தி இங்கு முருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டிலே துவங்குகிறது. இருக்கின்ற ஹிந்து விரோத தாலிபான் அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வரப்படும். இருபத்தி ஆறு அதற்கு முகூர்த்தம் குறித்தாகிவிட்டது என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்து நாம் உறுதியோடு இருப்போம், இந்து உறுதிப்பாடை உலகிற்கு காட்டுவோம் என்று கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, வீர வீர வீரவே, வெற்றி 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 வே, வீர வீர வீரவே, வெற்றி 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 வே. காப்போம் காப்போம், கந்தன் மலையை காப்போம், காப்போம் காப்போம், கந்தன் மலையை காப்போம், காப்போம் காப்போம், திருப்பரங்குன்றம் காப்போம், காப்போம் காப்போம், திருப்பரங்குன்றம் காப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. நம்முடைய இந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவுரையாக HinduMunnani யுடைய மாநில அமைப்பாளர் திரு ராஜேஷ்ஜி அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்.
இந்த சிறப்பான நிகழ்ச்சி முருகனுக்காக கூடியிருக்கு. அதனால முருகனுடைய நாமத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து இணைந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்களை நான் இங்க உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். எல்லாருமா சேர்ந்து சொல்லணும், இரண்டு கைகளை உயர்த்தி சொல்லணும். ஏன்னா காலையிலிருந்து நம்ம பல பேர் சாப்பிடலைங்கிறது எங்களுக்கு தெரியும், பல பேர் விரதம் இருக்கீங்கன்னு தெரியும். ஆகையினால இந்த விரதத்தினுடைய பலன் முருகனை மேலும் ஒரு நாமாவளி சொல்லி முருகனுடைய நாமத்தை சொன்னதுனால ஒரு மிகப்பெரிய புண்ணியமாக, ஒரு நல்ல துவக்கமாக இருக்கும். கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, பாலனுக்கு, வேலனுக்கு, அழகனுக்கு, குமரனுக்கு, ஹர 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 முருகா, அரோஹரா முருகா, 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 அரோஹரா முருகா, அரோஹரா முருகா. வேல் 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 வேல், வெற்றி வேல், வெற்றி வேல், வீரவேல் வீரவேல், வெற்றி வேல். கந்தனுக்கு கடம்பனுக்கு முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு. கவலையே படாதீங்க. இது ஒரு நல்ல துவக்கம். எதற்கான துவக்கம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இது தனியாக எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த நிகழ்ச்சி இறைவனாக ஏற்படுத்திய நிகழ்ச்சி. பொதுவா நாம நன்றி சொல்ற வழக்கம் கிடையாது. இருந்தாலும் கூட சில பேரை மாமிசம் சாப்பிடுன்ற எண்ணத்தை உருவாக்குச்சு பாருங்க. அது மட்டும் நடக்கலைன்னா இவ்வளவு எழுச்சி வந்திருக்குமான்னு தெரியல. இந்த நேரத்துல இறைவன் சரஸ்வதி நாவில வந்து ஆடுவான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கும்பகர்ணன் தவங்க பண்ற போது வரன் கேட்கிற போது நித்தியத்துவம்னு கேட்கறதுக்கு பதிலா நித்ரத்துவம்னு கேட்டானா, தூக்கிட்டான். அது மாதிரி முருகன் வந்து விளையாடிட்டார் அன்னைக்கு. ஆகையினால இந்த நிகழ்ச்சியில இங்க வந்திருக்கக்கூடிய அத்துணை பேர் முருகனுடைய பக்தர்களாக, ஆறு படையில முதல் படையை காக்கக்கூடிய வீரர்களாக இங்கே நாம் எல்லாம் இன்றைக்கு திரண்டிருக்கிறோம். எத்தனை இடையூறு, இடையூறுனா சாதாரண இடையூறு கிடையாதுங்க. இன்னைக்கு காலையில இருந்து சகோதரர்களே, நேற்று முன்தினம் இருந்து நேற்றைக்கு முந்தா நாள் வந்து இங்கே பல பேரு மீனாட்சி அம்மன் கோவிலுடைய வாசல்ல, வெவ்வேறு கோவில்கள்ல இடம் கிடைக்காம சொந்தக்காரங்க வீட்டுல இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த முருகனுடைய இந்த படை வீட்டை காட்பதற்காக வந்திருக்காங்க. மறந்துடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு எத்தனை இடையூறு, காபி கட்டிட்டு வந்தா பிடிக்கிறாங்க, பச்சை வேஷ்டி கட்டிட்டு வந்தா பிடிக்கிறான். ஒருவேளை எனக்கு தெரியல வேற ஏதாவது போட்டுட்டு வந்தா பேசாம விட்டுருந்தோம். நமக்கு இதை யாரும் எதிர்த்து போறல. நம்ம நாம யாரையாவது எதிர்த்து போராட வந்திருக்கோமா? கிடையாது. நம்முடைய உரிமைக்காக போராட வந்திருக்கின்றோம். இது நம்முடைய உரிமை. இந்த முருகன், இந்த தலம், இந்த திருப்பரங்குன்றம், கைலாசநாதர் அமர்ந்திருக்கின்ற இந்த இடம் இந்துக்களினுடைய உரிமை. புராதன காலத்தினுடைய இலக்கிய சான்றுகள் இருக்கு.
சட்ட ரீதியான வழக்குகளினுடைய சான்று இருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சிலர் திட்டமிட்டே இந்த செயலை செய்திருக்கிறார்கள். நாங்க சொன்ன இருபத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பாகவே இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் அவர்கள் சொன்னாங்க, ஒரு அமைப்பினுடைய கூட்டம் நடந்தது சமீபத்தில் கோவையில். அந்த கோவையில இந்த திருப்பரங்குன்றம் மலையை வைத்து நாம ஒரு பிரச்சனையை கிளப்புவோம் என்று சொன்னார்கள். நாங்க அப்போதே சொன்ன உளவுத்துறைக்கு. ஆனா உளவுத்துறை பயங்கரமான உளவுத்துறை. ஐயோ ஐயோ ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் உளவுத்துறை என்ன பாராட்டுறதா இல்ல ஐயம் பாவம்னு சொல்றதா என்னன்னு தெரியல. சார் வண்டி கிளம்பிடுச்சு. நேற்றுக்கு செங்கல்பட்டுல சொல்ற சார், செங்கல்பட்டுல இருந்து கிளம்பிட்டாங்க. நடுவுல திண்டிவனத்துல இறங்கி பாண்டிச்சேரி போய் அங்க இருந்து இப்படி வராங்களா சார்? உளவுத்துறை துப்பு கொடுக்குறான். யாருக்கு? இங்க இருக்கிற ஆபீசருக்கு. அதே உளவுத்துறை அங்க கோவையில அந்த தற்கொலை குண்டு வெடிப்பு நடந்தது, அதை பத்தி உளவு கொடுத்தாங்களா தெரியல. என்ஐஏ வந்துச்சு. என்ஐஏ அவனுடைய அந்த அதிகாரிகள் வந்து சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. என்ஐஏ வந்தாதான் இந்த துப்பெல்லாம் அவங்களுக்கு கிடைக்க மாட்டிருக்கு. ஆனா இந்த காவல்துறைக்கு துப்பு எப்படி கிடைக்குது? துப்பு கெட்ட காவல்துறைன்னு சொல்லு, துப்பு கிடைக்குதுன்னு தான் சொன்னேன். அந்த காவல்துறைக்கு எப்படி கிடைக்குது சார்? இந்த வண்டி திருப்பரங்குன்றம் ரயில்வே ஸ்டேஷன்ல நாலு பேரை விட்டுருங்க. நாம எவ்வளவு யோசிக்க வேண்டியிருக்கு. நாமளே கொஞ்சம் ரூம் போட்டு யோசிக்கிற ஆளுங்க, அவன் எதையெல்லாம் போட்டு யோசிக்கிறாங்களோ தெரியல. திருப்பரங்குன்றம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து போன் வருது, ஜி நாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி திருப்பரங்குன்றம் டிக்கெட்டு தான் ஜி வாங்கணும், அலாக்கா தூக்கிட்டு போயிட்டாங்க ஜி. ஒருத்தர் கூப்பிடுறாங்க, ஜி மதுரை பெரியார் நிலையத்திலிருந்து ஆரப்பாளையத்துல இருந்து திருப்பரங்குன்றம் ஸ்பெஷல் பஸ் ஓட்டினா அந்த பஸ் நேரா மண்டபத்துக்கு போகுது ஜி. இன்னைக்கு ஸ்பெஷல் பஸ் ஓட்டிருக்காங்க. இன்னைக்கு காவல்துறை ஞாபகம், இன்னைக்கு ஸ்பெஷல் பஸ் ஓட்டிருக்காங்க. சகோதர சகோதரர்களை புரிஞ்சுக்க, இன்னைக்கு சாப்பாடு கிடையாது திருப்பரங்குன்றத்துல, தேநீர் கிடையாது, தங்குவதற்கு இடம் கிடையாது. எந்த இடத்திலையும் போய் முருக பக்தர்கள் தங்கக்கூடாது, ஒன்று சேரக்கூடாதுன்னு திட்டமிட்டு செய்திருக்காங்க. திட்டமிட்ட சதி இது. நூத்தி நாற்பத்தி நாலு போட்டிருக்கான். நூத்தி நாற்பத்தி நாலு.